தென்றலோட மூணு சர்வீஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா online, offline, on the spot, இந்த மூணு சர்வீஸ் பண்றாங்க. அது என்னன்னு கேக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம கடைக்கு வரக்கூடிய கஸ்டமருக்கு கடையில வச்சு கடையில இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமா பயன்படுத்தி திடகாத்திரமா ஆரோக்கியமா அன்னைக்கு இருந்தாங்கல்ல, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள், அது பத்தின பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள், தேனு, கருப்பட்டி, திணை, இந்த மாதிரியான இயற்கை சார்ந்த பொருட்களுக்கும் அதுக்கு உண்டான வேல்யூ என்ன, அதை நம்ம ஏன் பயன்படுத்தணும், பயன்படுத்துறதுனால நம்ம முன்னோர்கள் அடைஞ்ச பயன்கள் என்ன அப்படிங்கிறத கடைக்கு வரக்கூடிய கஸ்டமருக்கு ஃபர்ஸ்ட் பதிவு பண்றோம். செகண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தென்றல் பண்ணக்கூடிய பெண்களுக்கான ஒரு அவேர்னஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா menstrualhygieneawareness. இந்த அவேர்னஸை பெண்கள் படிக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ், ஒர்க் பண்ணக்கூடிய ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா வரைக்கும் இப்படி எல்லா இடங்கள்லையும் ஆன் the ஸ்பாட்டுக்கு போய் அங்க மென்சுரல் டைம் அவங்க பண்ணக்கூடிய தவறுகள் என்னென்ன, அன்னைக்கு மென்சுரல் டைம்ல எந்த அளவு நம்ம திடகாத்திரமா இருந்தோம், கர்ப்பப்பைய எந்த அளவு வளமா வச்சிருந்தோம், இன்னைக்கு ஏன் அப்படி இல்லை, இன்னைக்கு குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு இஷ்யூ ஏன் வருது அப்படிங்கிற மென்சுரல் சார்ந்த எல்லா விஷயங்களையும் ஆன் the ஸ்பாட்ல அந்த இடத்துல பதிவு பண்ணுவோம். தேர்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு சர்வீஸையும் தவற விட்டவங்களுக்காக பண்ணக்கூடியதுதான் சோசியல் மீடியா வழியா ஆன்லைன் சர்வீஸ். இதுல பாத்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலான தோழி மூமெண்ட் யூடியூப் சேனலா இருக்கட்டும், இல்ல தென்றல் ஷாப்பிங் யூடியூப் சேனலா இருக்கட்டும், இல்ல நம்மளோட தென்றல் ஃப்ரம் தூத்துக்குடி இன்ஸ்டாகிராம் பேஜஸா இருக்கட்டும், இல்ல நம்மளோட ஃபேஸ்புக் ஐடியா இருக்கட்டும், இப்படி எல்லா தளங்கள்லையும் என்ன பண்றோம் அப்படின்னா இன்னைக்கு பெண்களுக்கான அவேர்னஸ் என்ன, குழந்தைகளுக்கான குழந்தைகள் நலம் சார்ந்த பதிவுகள், இன்னைக்கு குழந்தைங்களை எப்படி கைட் பண்ணும் அந்த மாதிரியான விஷயங்கள், பெண்களுக்கான பெண்களோட தன்னம்பிக்கைக்கான, பெண்களை ஒரு உமன் ஆண்டர்பிரினரா மாத்துறதுக்கான பதிவுகள், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே நம்மளோட சோசியல் மீடியால எல்லா தளங்கள்லையுமே பதிவிட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க அதுல போய் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். நான் கோமதி ஃப்ரம் தென்றல்.